ரொம்ப நன்றி மகாராணி. உங்களை மாதிரி ஊருக்குள்ள நாலு பேர் இருந்தா நான் நல்லா பொழைச்சுக்குவேன் மகாராணி.
உங்களுக்கு இனிமே என்ன தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் தாரேன்.
நன்றி மகாராணி. அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, போயிட்டு வாங்க. இங்க என்ன நடக்குது? சின்ன பொண்ணோட நாத்தனாரு எல்லா மூட்டை முடிச்சையும் அள்ளிக்கிட்டு யாரோ பிச்சைக்கார மாதிரி நிக்கிறான், அவன்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கா. என்ன இது? இந்த பொருட்கள் எல்லாமே சின்ன பொண்ணோட சீர்வரிசை பொருட்கள்ல, இது அள்ளி ஏன் பிச்சைக்காரன்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கா இவ? ஒண்ணும் புரியலையே.
இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல, நம்மளுக்கு லம்பா பொருட்கள்லாம் கிடைச்சிருச்சு.
அடியே ராதிகா, ஏன்டி அந்த பிச்சைக்காரனுக்கு உன் அண்ணியோட சீர்வரிசை பொருட்கள் எல்லாம் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க? சரோஜாக்கா, ரொம்ப நாளா பரங்கி மேல இந்த பழைய பொருட்கள்லாம் கிடந்துச்சு, அண்ணியும் யூஸ் பண்ண மாட்டாங்க, எனக்கும் தர மாட்டாங்க, அதான் பிச்சைக்காரனுக்கு எடுத்து கொடுத்தேன். ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா. உன் அண்ணி கறிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அவ விட்டு பொருட்கள் அள்ளி தானம் பண்ணிக்கிட்டு இருக்காளே. இந்த சின்ன பொண்ணு எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வீட்டுக்குள்ள இருந்தா இந்த மாதிரிலாம் நடக்குமா? எங்கேயாச்சும் புரணி பேச போயிருப்பா, போய் சொல்லுவான். சரிடி சின்ன பொண்ணு, கோவப்படாம இரு. அடியே, கோவப்பட்டு எதுவும் ஆக போகுதாடி? அது ஒண்ணும் இல்லடி. உன் நாத்தனாரும் உன் வீட்டுக்கு வாரது வரத்தான் போறா. நீ ஏன் தேவையில்லாம கோவப்படுறவ? கொஞ்சம் அமைதியா இரு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, இப்பயே மணி ஆயிருச்சு. போய் மத்தியான சாப்பாடு வேற செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சீக்கிரமா போய் சமைச்சு வையடி, நாங்களும் போறோம்.
ஆ சரிக்கா.
ஏய் இந்தாம்மா, கொஞ்சம் இருங்கம்மா, இருங்க.
யாரடி நம்ம எந்திரிக்க விடாம கத்துறது? ஆ, இது என்னடி? இப்பதான் நம்மகிட்ட பிச்சைக்காரன் பிச்சைய கேட்டுட்டு இங்கிட்டு போனா அதுக்குள்ளயும் பாத்திரம் பண்டம் தலையில வேற பெரிய மூட்டையால வச்சிருக்கான்.
என்னம்மா என்னை பார்த்துட்டு சாக்காயிட்டீங்களா?
எக்கா என்னக்கா இது? இப்பதான் செத்த நேரம் பிச்சை எடுக்கிறதுக்காக இங்கிட்டு போனாரு பாருவே, எம்புட்டு பொருள் அள்ளிட்டு வந்திருக்காருன்னு. அட ஆமாண்டி.
ஏய் வளர்ந்த மாடே, நான் பிச்சை கேட்டதுக்கு பிச்சை இல்லைன்னு சொல்லிட்டு என்னை எவ்வளவு ஏறளமா பேசுன, இப்ப பாத்தியா எம்புட்டு பொருள்னு.
யோ, உன்னைய பார்த்தா பிச்சை எடுத்துட்டு வாங்கிட்டு வந்த பொருள் மாதிரி தெரியலையா? ஏதோ வீட்டுல போய் திருடிட்டு வந்த பொருள் மாதிரி இருக்கு.
அட போமா, உன்னைய மாதிரியே ஊருக்குள்ள இருப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ தான் எச்சி கையில கூட காக்க வரட்டாத ஆளு. ஊருக்குள்ள நல்ல மனுஷிகளும் இருக்கத்தாமா செய்யறாங்க. ஒரு மகாராணி எனக்கு இம்புட்டு பொருட்களையும் கொடுத்து வயிறார சாப்பாடு கொடுத்து அனுப்பி விட்டாமா.
என்னது மகாராணியா? ஊருக்குள்ள அப்படி எந்த மகாராணி இருக்கு எங்களுக்கு தெரியாம?
இந்த மகாராணிய கையெடுத்து கும்பிட்டா பணமா கொட்டுதுமா. இன்னும் எனக்கு எது வேணும்னாலும் வந்து கேட்க சொல்லியிருக்கு. மத்தியானத்துக்கு நண்டு குழம்பு சாப்பிட வர சொல்லியிருக்குமா.
எக்கா என்னக்கா இது? இப்பதான் செத்த நேரத்துக்கு முன்னாடி இங்கிட்டு போனாரு பாரு, தலையில பெரிய மூட்டை, பித்தாள குடம், செம்பு குடம். எப்ப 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 எப்பா? அடியே ஆமாண்டி, கவர்மெண்ட் வேலை பார்க்கறவங்க கூட இப்படி சம்பாதிக்க மாட்டாங்க போலயே.
பேசாம இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளும் நாலு லட்சத்துல போய் பிச்சை எடுத்த நம்மளும் பெரிய அம்பானி ஆயிரலாம் போலயேக்கா.
அட ஆமாண்டி.
எம்மா பேசாம என் கூட பிச்சை எடுக்க வாங்கம்மா. நாலு லட்சத்துல பிச்சை எடுத்தா நீங்களும் பெரிய ஆள் ஆயிரலாம்.
ஏக்கா, இந்த குடத்தை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குக்கா, எங்க பார்த்தேன்?
எம்மா இந்த குடத்தை நீ மட்டும்தான் பாத்திருப்பியா? ஊர் உலகத்துல எல்லாருமே பாத்திருப்பாமா. வீடுன்னு இருந்தா இதே மாதிரி குடம் ஒண்ணு இருக்கத்தாமா செய்யும்.
அடியே சின்ன பொண்ணு, நானும் இந்த குடத்தை பார்த்த மாதிரி தாண்டி இருக்கு. ஆனா எங்க பார்த்தேன்னு ஞாபகமே இல்ல.
உம் நல்லா வருவீங்கம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இது எங்க வீட்டு குடம் தான் சொல்றதுக்கா? போங்கம்மா அங்கிட்டு. சீக்கிரமா போய் ஈயம்பித்தாள கடையில இந்த பொருட்களை எல்லாம் போட்டுட்டு காசாக்கணும்.
அடியே சின்ன பொண்ணு, வசந்தி, ராணி, அந்த பிச்சைக்காரனை புடிங்கடி, புடிங்க. என்னது சரோஜாக்கா சத்தம் மாதிரி கேக்குது? அடியேக்களா, அந்த பிச்சைக்காரனை விடாதீங்கடி, புடிங்கடி, புடிங்க.
ஏக்கா, சரோஜாக்கா ஏன் கத்திக்கிட்டு ஓடியாராக?
ஒருவேளை இந்த பிச்சைக்காரர் சரோஜாக்கா வீட்ல இருக்கிற பொருட்கள் எல்லாம் திருடிட்டு வந்துட்டாரோ? அடியே சின்ன பொண்ணு, இந்த பிச்சைக்காரன் கொண்டு போற பொருட்கள் எல்லாம் உங்க வீட்டு பொருட்கள்டி. உங்க வீட்ல இருந்து எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போறான்.
என்ன சரோஜாக்கா சொல்றீங்க? எங்க வீட்டுல இருந்து பொருட்கள் எல்லாம் அள்ளிட்டு வரானா?
நான் யாரு வீட்லயும் பொருள் அள்ளிட்டு வரல. எனக்கு ஒரு மகாராணி எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
என்ன சரோஜாக்கா சொல்றீங்க? நீங்க என்னன்னா சின்ன பொண்ணு வீட்ல இருந்து பொருட்களை அள்ளிட்டு வந்துட்டான்னு சொல்றீங்க. இவ என்னன்னா மகாராணி யாரோ கொடுத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எங்களுக்கு ஒண்ணு விளங்கலையே.
ஏக்கா ஏக்கா, இது எங்க வீட்டு பொருள் தான்க்கா. இந்த பித்தாள பானைன்னு அப்பதையே சொன்னேன்ல, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பார்த்த மாதிரி இருக்குன்னு. இது எங்க வீட்டு கொடாங்கா? இருட்டு கம்முனாட்டி எங்க வீட்டு பொருளையும் ஆட்டைய போட்டுட்டு என்கிட்ட ஏகத்தாளமாயா பேசுற? இரியா உனக்கு.
அம்மா ஏம்மா நான் யாரு வீட்டு பொருளையும் எடுக்கலம்மா. எனக்கு மகாராணி ஒருத்தவங்க தாம்மா கொடுத்தாங்க.
எந்த மைசூர் மகாராணி உனக்கு இம்புட்டு பொருளை அள்ளி கொடுத்தா? என் வீட்டு பொருளை எவ அள்ளி கொடுத்தான்னு தெரியலையே.
எந்த மகாராணியும் இந்த பொருட்களை அள்ளி கொடுக்கலடி. உன் வீட்ல இருக்காளே உன் நாத்தனாரு, அவ தாண்டி மூட்டை மூட்டையா இவருக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்ததை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்டி.
என்ன சரோஜாக்கா சொல்றீங்க? என் நாத்தனார் தான் அள்ளி கொடுத்தாளா?
ஆமாமா, ஒரு சுடிதார் போட்ட பொம்பளை பேக்கு மாதிரி இருந்துச்சு. அதான் எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு இவ்வளவு பொருட்களையும் அள்ளி கொடுத்துச்சுமா.
என்னது, என் நாத்தனார் தான் இந்த பொருட்களை எல்லாம் அள்ளி கொடுத்தாளா? கிறுக்கு புடிச்சு அலையிறாளா என் நாத்தனாரு? யார் வீட்டு பொருளை யார் தூக்கி கொடுக்கறது? இன்னைக்கு அவளை சும்மா விட மாட்டேன். பாத்தியா ராணியக்கா, எங்க வீட்டுல என் பிறந்த வீட்டுல இருந்து கொடுத்த சீரை எப்படி மூட்டை கட்டி இந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்துருக்கான்னு பாத்தியாக்கா?
அட எடுவட்ட சிரிக்கி இப்படி இல்லாம பண்ணுவா?
இங்க பாருங்க, இது பூரா எங்க விட்டு பொருள், ஒழுங்கா மரியாதையா குடுத்துட்டு போயிருங்க.
அம்மா வாய் வலிக்க ஒரு மகாராணிட்ட பிச்சை கேட்டம்மா, அந்த மகாராணி தான் இம்புட்டு பொருட்களையும் எனக்கு கொடுத்துச்சு. நீ நோக்காம எல்லா பொருட்களையும் வாங்கலாம்னு பாக்குறியா? போமாங்கிட்டு.
சும்மா சும்மா மகாராணி மகாராணின்னு சொல்லாதீங்க. எங்க வீட்டுல வெட்டியா இருக்கிறவ அவ.
இங்க பாருங்க ஐயா, அவ வீட்டு பொருட்கள்னு சொல்றால, குடுத்துட்டு போங்க ஐயாங்கிட்டு.
முடியாது முடியாது, நான் யாரு கேட்டாலும் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
ஆ, எங்க அம்மா கொடுத்த பித்தால குடத்தை நீ ஆட்டைய போடலான்னு பாக்குறியா? விட மாட்டேன், விட மாட்டேன் இன்னைக்கு.
ஏம்மா எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாதுமா, மகாராணிட்ட எதா இருந்தாலும் போய் கேட்டுக்கிறங்க.
மகாராணியா மகாராணி மண்ணாங்கட்டி அவளுக்கு வீட்டுக்கு போய் இருக்கு. ஃபர்ஸ்ட் உன்னைய கவனிக்கிறையா?
ஐயோ அடிக்காதியம்மா, அடிக்காதீங்க.
உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் வீட்டு பொருட்களையே அள்ளிட்டு வந்து என்கிட்டயே ஏகத்தலமா பேசுவ. உன்னைய விட மாட்டேன் இன்னைக்கு.
ஏம்மா ஏம்மா என்னை விட்டுருங்கம்மா, விட்டுருங்கம்மா, எனக்கு ரொம்ப வலிக்குது, விட்டுருங்கம்மா, விட்டுருங்கம்மா, இந்த பொருட்களை நீங்களே வச்சுக்கிறங்கம்மா, விட்டுருங்கம்மா. ஆள
என்ன தைரியம் இருந்திருந்தா எங்க ஊருக்குள்ளேயே வந்து எங்க சின்ன பொண்ணு வீட்டு பொருட்களையே தூக்கிட்டு போக பாத்திருப்ப. உன்னை விடக்கூடாது.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு? ஏண்டி இந்த போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்க?
எனக்கு வார கோபத்துக்கு உங்க தங்கச்சியை தான் தூக்கி போட்டு மிதிக்கலான்னு இருக்கேன். என் கையில ஆம்படலையில அதான் இந்த ஆளை போட்டுக்கிட்டு தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடியே ஏண்டி இப்படி கோவப்படுற? என்னடி ஆச்சு? அம்மா ஏம்மா அடிக்காதியம்மா, அடிக்காதியம்மா, நான் தான் இந்த பொருட்களை எல்லாம் தந்துறேன்னு சொல்லிட்டேன் இல்லம்மா, ஏம்மா அடிக்கிறீங்க? அடிக்காதியம்மா, நானே சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா, விடுங்கம்மா விடுங்க.
என்னது மூணு நாள் ஆச்சா சாப்பிட்டு? இப்ப தானையா சொன்ன எங்க வீட்டுல போய் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு தானே வந்திருக்க. அதெல்லாம் உடம்புல தெம்பு இருக்கத்தையும் செய்யும். இந்த வாங்கிக்க.
என்ன பொண்ணு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடி.
இங்க பாருப்பா, சின்ன பொண்ணு அடிச்சு நொறுக்குறாளே, அவன் யாருன்னு தெரியுமா? பிச்சைக்காரன்பா.
என்னது பிச்சைக்காரனா? பிச்சைக்காரனை போட்டு ஏன் இப்படி அடிக்கிறா?
எல்லார் வீட்லயும் பிச்சை எடுத்துட்டு போற மாதிரியே உங்க வீட்லயும் போய் பிச்சை கேட்டிருக்கான்ப்பா. உன் தங்கச்சி பிச்சை போடாம சின்ன பொண்ணு விட்டு சீர்வரிசை பாத்திரத்தை பூரா அள்ளி போட்டிருக்காப்பா. பாரு எம்புட்டு பொருள்னு.
என்னக்கா சொல்றீங்க? என் தங்கச்சி சின்ன பொண்ணு விட்டு சீர்வரிசை பொருட்கள் எல்லாம் அள்ளி போட்டாளா? ஏன் போட்டா அப்படி?
என்ன கோபமோ என்னமோ தெரியலையே, இப்படி அள்ளி போட்டுக்கா பாரு. பித்தாள குடம், செம்பு குடம், அந்த பையன் நிறைய சில்வர் பாத்திரம், என்னென்ன அள்ளி கொடுத்தான் தெரியலையே. நான் அள்ளி கொடுக்கையில நானும் என் கண்ணால பார்த்தேன்ப்பா. நானே ஓடி வந்து சின்ன பொண்ணு கிட்ட சொன்னேன்.
ஐயோ கடவுளே, என் தங்கச்சி ராதியா வச்சுக்கிட்டு நான் என்ன பாடுபடுறேன்.
ஆரம்பத்துல இருந்து அவளை புருஷ வீட்டுக்கு அனுப்புங்க புருஷன் வீட்டுக்கு அனுப்புங்கன்னு நான் சொல்றதை காது கொடுத்துக்கிட்ட கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாருங்க, என்னோட பொருட்களை எல்லாம் பிச்சைக்காரனு கள்ளி போட்டிருக்கா.
என்ன தைரியம் இருந்தா எங்க வீட்டு பொருட்களையே நீ திருடி இருப்ப? ஐயோ ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க. அந்த வீட்டுல போய் நான் சாப்பாடு தான் கேட்டேன், அங்க இருக்கிற பொம்பளை தான் இவ்வளவு பொருட்களை எனக்கு அள்ளி கொடுத்துச்சு. என்னைய விட்டுருங்க, என்னைய விட்டுருங்க.
அடியே சின்ன பொண்ணு, எல்லாத்துக்கும் காரணம் உன் நாத்தனார் தாண்டி. அவளை போய் என்ன ஏதுன்னு கேளுடி. அதை விட்டுப்புட்டு இந்த மனுஷனை போட்டு அடிச்சு கொன்னு புடாத.
ஆமா வசந்தி அக்கா, நீ சொல்றது சரிதான். இந்த நான் போய் கேக்குறேன்.
ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே. ஓ, ஒரு தெய்வம் படி தாண்டி வருமே. காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. ஆ! காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. ஆ!
அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு நில்லுடி, எங்கடி போற? ஆத்தாடி ஆத்தாடி, நம்ம இந்த இடத்த விட்டு ஓடிருவோம்.
அடியே, அடியே சின்ன பொண்ணு, நில்லுடி, நில்லு. என்னது சின்ன பொண்ணு இவ்வளவு கோவப்பட்டு போறாளே?
அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.